இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இது ஊருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மந்தவெளின்னு ஒன்று இருக்குங்க. கண்டிப்பாக கிராமத்தில் இருக்கும். இல்லாத கிராமத்தை பற்றி நம்மளுக்கு தெரியாது, நம்ம கிராமத்தில் இருக்குது. அதை பற்றி தான் சொல்கிறேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் திருவிழாக்கள்லாம் வந்து எருதாட்டம் காமிப்பாங்க. அந்த எருமை எருதாட்டம் காமிக்கிறதுக்காகவே அங்கே வந்து சிமெண்ட்டு சாலை, தார் சாலை எதுவும் போடாத மண் சாலையாக தான் இருக்கும் சுற்றி. அப்படி அந்த மண் சாலை மழை காலத்தில் பார்த்திங்கன்னா மழை தேங்கி நிற்கும், மழை தண்ணி தேங்கி நிற்கும். அப்படி தேங்கி நிற்கும்போது அங்கே தான் வந்து எல்லோரும் வந்து உக்காருவாங்க. நானும் அப்படி தாங்க போயிட்டு உக்காந்துருந்தேன். உக்காந்துருக்கும்போது அந்த தண்ணியில் பார்த்தோன்னா ரெண்டு காகம் இறங்கி தலையை விட்டு விட்டு என்னவோ தேடுது. என்னடா தண்ணி குடிக்குதா என்னவோ நான் பார்த்துன்னு இருந்தால் உள்ளேருந்து அந்த சத்தை நூல் அந்த தேவையில்லாத பொருள்லாம் எடுத்து எடுத்து எடுத்தாந்து வெளியே போட்டுக்கினே இருக்குது. என்னடா அப்படின்ட்டு நான் செல்ஃபோன் எடுத்து வீடியோ எடுத்துன்னே இருந்தேன். கடைசி வரைக்கும் பார்க்குறேன், அதை சுற்றி இருக்கிற அதில் இருந்த அந்த பழைய துணி, இந்த நார், இது போல் எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டுச்சுங்க. எதுக்காக இது போடுது, தண்ணியும் குடிக்கலை அப்படின்னு நான் நானும் நீண்ட நேரமாக யோசனை பண்ணின்னு சரி அதை வீடியோ கவர் பண்ணினே எடுத்துகிட்டே இருக்குங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இடையில வண்டிலாம் வருது போகுது, டூ வீலர்லாம் அப்போல்லாம் பறந்து போகுது, திரும்பவும் பறந்து வந்து உக்காருது. அந்த தண்ணியில் சுற்றி சுற்றி எல்லாத்தையும் தேடுது. என்ன தான் காரணம் எனக்கு ஒன்றும் புரியல. நானும் நீண்ட நேரமாக யோசனை பண்ணிவிட்டு சரி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சரி என்ன தான் பண்ணுது பார்க்கலாம் பாருங்கள். இந்த காக்கை பாருங்கள், அந்த கல் ஓரத்தில் இருக்கிற அந்த சத்தை எல்லாமே எடுக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதை வீடியோ எடுத்து வந்தேன். நான் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார், அவர் பேச்சு கொடுத்தாரு. பேச்சு கொடுக்கும்போது அவர்கிட்ட பேசின்னு இருக்கும்போது அந்த நிகழ்வு நடந்துச்சுங்க. என்ன நிகழ்வுன்னு பார்க்குறீங்களா? அந்த ரெண்டு காகம் சட்டுன்னு ஒரு ரெண்டு செகண்டில் வந்து அதில் குளிச்சுட்டு போயிடுச்சு. அதை வீடியோ எடுக்க முடியாமல் நான் பரிதவிச்சு போட்டேங்க. இயற்கை பேரழகுங்க, காண காண அதிசயம்.